ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி ஆனியன் தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் வீட்டில் கேட்டிங்கன்னா நிறைய பேர் ஆனியன் தோசை கேட்டிங்கன்னா ஆனியன் தனியாக தோசை தனியாக வரும். அதுக்கு நம்ம கேட்காமே போயிடலான்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள் ஆனியன் தோசை இன்னும் பர்ஃபெக்டாக சாப்பிட முடியாது. ஸோ அதனால் நானே போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஆனியன் தோசை போடுறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. மூணு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ண. ஆனியன் என்ன பண்ணால் நீட்டு வாக்கத்தில் போட்டு கட் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து பெரிய பெருசாக போட்டிங்கன்னா மாவில் பிடிக்கவே பிடிக்காது. அது வந்து என்ன பண்ணிங்கன்னா வேவாது, ப்ளஸ் வந்து தனித்தனியாக பிச்சுக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நைஸாக கட் பண்ணிக்கிட்டு மாவில் கொஞ்சமாக க கல் தோசை மாதிரி போட்டுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா மேலே தூவி விட்டு நல்லா கொஞ்சம் லைட்டாக கையை வச்சு லைட்டாக ஒரு தட்டு தட்டி விட்டுனா அது அப்படியே மாவில் பதிஞ்சிரும். ஸோ அப்படியே பதிஞ்சிட்டு நல்லா மேலே நெய் அப்படிலாம் நல்லா அழகாக ஊற்றி நல்லா ஊற்றிக்க நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து திருப்பி போட்டு தான் ரொம்ப நேரம் ஸ்லோவாக வச்சு திருப்பி போட்டு நீங்கள் மான் பாயில் பண்ணிங்கன்னா சூப்பராக அது மாதிரி நல்லா கொஞ்சம் அப்படியே கருகுன மாதிரி லைட்டாக வரும். அந்த ஸ்டேஜில் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் இல்லைன்னா வந்துட்டு நெய் போட்டு நல்லா விளைவிச்சு விட்டு நாலா பக்கம் தோட்டு அடிச்சிங்கன்னு வச்சுக்கிங்க, சீக்கிரமாக கொலஸ்ட்ராலும் வந்துடும், சீக்கிரமாக மெடிக்கல். ஸோ அதனால் எண்ணெய் முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எப்போயாவது ஒரு முறை சாப்பிட்டா ஓகே, டெய்லி இது மாதிரிலாம் யூஸ் பண்ணிங்கன்னா செட் ஆகாது, கொலஸ்ட்ரால் வந்துடும். ஸோ அதனால் வந்து நல்லெண்ணெய் போட்டு சமைச்சு பாட்டு சாப்பிட்டிங்கன்னா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். என்ன டெய்லி தோசை சாப்பிட்றது வந்து ஒரு கடுப்பாக இருக்கலாம். அதனால் இது மாதிரி ஒரு ஆல்டர்னேட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேலை இல்லை அதனால் செய்கிறேன், நீங்களும் அதனால் பண்ணிட்டு இருக்காதிங்க. வீட்டில் எப்படி செய்யணும்னு சொல்லுங்கள், அவங்க பண்ணி கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை எடுத்து போய்ட்டு எங்கள் வீட்டில் பசங்களாம் ஒய்ஃப் சாப்பிட்டு இருக்காங்க. கொடுத்தீங்கன்னா அப்படியே அப்படியே எங்கள் ஒய்ஃப் மூஞ்சியை பார்த்தீங்கன்னா அப்படி மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னு சொல்லுங்கள், சமைக்க தேவையில்லையே. அதனால் சந்தோஷமாக வாங்கி ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு தோசை சாப்பிட்டாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.